ராகு பகவானோட நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் போகுதான்னு பாருங்க அப்படின்னு ஐயா சொல்றாரு. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இமீடியட்டாக நம்ம இது பண்ணணும்னா ALP அஸ்ட்ராலஜின்னு கூகுள் பிளே ஸ்டோரில் போய் டைப் பண்ணி பார்க்கும்போது ALP free software வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஐயா வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர், இதுக்கு பேமெண்ட் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதில் வந்து உங்களோட பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி, இது எல்லாவற்றையும் நம்ம வந்து அதில் வந்து இன்புட்டாக கொடுக்கும்போது டைப் பண்ணி உள்ளீடு பண்ணும்போது ஒருத்தரோட நட்சத்திரம் வந்து எந்த கிரகத்தோட நட்சத்திரமா வருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் ஐயா வந்து இந்த வகுப்புகளில் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இது வந்து தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜஸ் வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆன்லைன் வகுப்பாகவும் நேரடி வகுப்பாகவும் தமிழில் வந்து ஐயா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வகுப்புல எல்லாரும் சேர்ந்து பயன்பெறணும். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம்.